அமலாக்கத்துறை மீதான புகார் தொடர்பாக தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். சேலம் ஆத்தூர் அருகே ராமநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த 2 ஏழை விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பியது தொடர்பாக, அதில் அவர்களின் சாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பியிருப்பது தொடர்பாக கண்டனம் எழுந்ததை அடுத்து அமலாக்கத்துறை மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. தற்போது அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வயதான விவசாயிகள் இருவரின் நிலத்தை அபகரிக்க பாஜக நிர்வாகி உதவியுடன் உள்ளூர் பிரமுகர் ஒருவர் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நிலத்தை விவசாயிகள் தர மறுப்பதன் காரணமாகவே அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டதாகவும் வழக்கறிஞர் பிரவீனா புகார் தெரிவித்திருக்கிறார். விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பியதுடன் அவர்களது முகவரியில் சாதி பெயரை அமலாக்கத்துறை குறிப்பிட்டதற்கும் கண்டனம் எழுந்துள்ளது. சாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வலுத்துள்ள நிலையில் போலீசாரின் விசாரணை தற்போது தொடங்கியிருக்கிறது. வழக்கறிஞர் அளிக்கும் ஆவணங்கள் ஆதாரங்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க போலீசார் திட்டமிட்டிருக்கின்றனர். ஏற்கனவே திண்டுக்கல்லில் அரசு மருத்துவரிடம் லஞ்சம் வாங்கிய அமலாக்கத்துறை அதிகாரி அங்கீத் அவாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில்குமார், முழு விவரம்.
நிச்சயமாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராமநாயக்கன் பாளையம் வடக்கு காடு பகுதியில் வசிக்கும் ஏழை விவசாயிகளான கிருஷ்ணன் மற்றும் அவருடைய சகோதரர் ஆகிய இருவரும் பாரம்பரியமாக 6.5 ஏக்கர் வைத்து அங்கு விவசாயம் செய்து வந்துள்ளனர். இந்த நிலத்தின் அருகே விவசாயி ஒருவர் இந்த நிலத்தை அபகரிக்கும் நோக்கத்தோடு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவில் இணைந்து பின்னர் அதன் மூலம் பல இன்னல்களும் தொந்தரவுகளும் கொடுத்து வந்துள்ளார். மேலும் இவர்கள் பயிர் செய்ய முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டு சில தாக்குதலிலும் ஈடுபட்டதாக அவர்கள் கூறி வந்துள்ள நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சென்னை அமலாக்கத்துறையிலிருந்து அவர்களுக்கு தபால் வந்துள்ளது. அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த இவர்கள் சேலத்தில் உள்ள பிரவீனா வக்கீல் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் உதவியுடன் சென்னைக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது அமலாக்கத்துறையினர் இவர்களை விவசாயிகளை மட்டும் உள்ளே வருமாறும் உரிய ஆவணங்கள் அனைத்தும் கொண்டு வரவும் என்றும் இந்த வக்கீல் மேடம் பிரவீனாவை உள்ளே வரக்கூடாது என்றும் கூறியதாக பிரவீனா தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அங்கு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அந்த விவசாயிகளுடைய நிலத்தினுடைய உரிய ஆவணங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து ஆஜர்படுத்துமாறு அமலாக்கத்துறையினர் கேட்டுள்ளனர். இதற்கு பிரவீனா வக்கீல் கண்டனம் தெரிவித்த நிலையில் அவர்கள் ஆஜர்படுத்தி அங்கு புகார் அளித்துள்ளனர். அங்குள்ள காட்சிகள் மற்றும் சிசிடிவிகளை வைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் அது குறித்து தொடர்ந்து சில மாதங்களாக விவாதங்களாக நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது இந்த நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் பிரவீனா வக்கீல் அவர்களை ஆஜர்படுத்தி விசாரணைக்கு அழைத்துள்ளனர். மேலும் உரிய ஆவணங்கள் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், அமலாக்கத்துறையினர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரவீனா தரப்பிலும் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கிருஷ்ணன் மற்றும் சகோதரர்கள் தரப்பிலும் தொடர்ந்து வைத்த வண்ணம் உள்ளனர். இது குறித்து இன்று தற்பொழுது சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள காவல் நிலையத்தில் பிரவீனா வழக்கறிஞரை விசாரணைக்கு அழைத்துள்ளனர். இந்த விசாரணைக்கு பின்னர் அவர்கள் மீது பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நியாயம் வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதுக்கு தமிழக அரசும் இதற்கு உறுதுணையாக இருந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும் என்றும் அந்த வழக்கறிஞர் தரப்பிலும் பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயியான கிருஷ்ணன் மற்றும் அவர் சகோதரர்களும் தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது உரிய ஆவணங்களுடன் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு வழக்கறிஞர் சென்றுள்ளார். இது தமிழகமே எதிர்பார்த்து வரும் பரபரப்பான சூழ்நிலையில் இந்த ஏழை விவசாயிகள் அபகரிக்கும் திட்டத்தில் பாஜக பிரமுகரும் உறுதுணையாக அமலாக்கத்துறையும் இருந்து வந்ததால் இதற்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.